DJ, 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 Purushottam.
நான்மாட கூடல் நகரமான மதுரையில் தினம்தோறும் திருவிழாதான். ஆனால் சித்திரை திருவிழாதான் பிரசித்தம். மீனாட்சி திருக்கல்யாணமும் மறுநாள் நடக்கும் தேரோட்டமும், அதைத் தொடர்ந்து சித்ரா பௌர்ணமி தினத்தில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவமும் மதுரை வாசிகளுக்கு மறக்க முடியாத நினைவுகள். கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது ஆண்டுதோறும் நடக்கும் நிகழ்வுதான் என்றாலும் ஆண்டுக்கு ஆண்டு அழகரை காண வரும் கூட்டம் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. சித்ரா பௌர்ணமி அன்று வானில் முழு நிலவு ஜொலிக்க தலை நிறைய மல்லிகை சூடி அழகரை தரிசிக்க கூட்டம் கூட்டமாய் போகும் மதுரை பெண்களை தரிசிப்பது தனி அழகுதான். அழகர் மலையிலிருந்து மதுரை வந்து ஆற்றில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துவிட்டு மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுத்துவிட்டு மீண்டும் அழகர் மலைக்கு திரும்பும் வரை சாமி இன்னைக்கு எங்க இருக்குது என்பதே சித்திரை திருவிழாவில் மதுரைக்கு வரும் மக்களின் முக்கியமான கேள்வியாக இருக்கும். தன் தங்கை ஸ்ரீ மீனாட்சிக்கும் ஸ்ரீ சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் நடக்கும்போது செய்தியை கேள்விப்பட்டு ஸ்ரீ அழகர் கள்ளழகர் திருக்கோலத்துடன் அந்த வைபவத்தை பார்க்க அழகர் மலையில் இருந்து இறங்கி சகல கோலாகலங்களுடன் மதுரை நோக்கி வருகிறார். வரும் வழியெங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதால் தங்கையின் திருமணத்தை காண முடியாமல் போய்விடுகிறது. அந்த சோகத்துடன் வைகையில் எழுந்தருளுகிறார் என்கிறது புராணக்கதை. அது ஒரு புறம் இருக்க, சுதபஸ் என்ற முனிவர் நூபுர கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அவ்வழியாக வந்தார். பெருமாளையே நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டூகோ பவ என சாபமிட்டார். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோச்சனத்திற்கு வழி கேட்டபோது விவேகவதி தீர்த்தக்கரையில் வைகி நீ தவம் பண்ணி கொண்டிரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோச்சனம் கொடுப்பார் என சொல்லியிருக்கிறார் துர்வாசர். அதன்படி வைகை கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோச்சனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்கள் கூறுகின்றன. எது எப்படியோ நமக்கு 10 நாள் திருவிழா கிடைத்ததே, அதுதான் முக்கியம்.
அழகரின் ஆடையில் என்ன விசேஷம்? அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும். இந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்களில் பட்டுப்புடவைகள் இருக்கும். கோயிலின் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த வண்ண புடவை சிக்குகிறதோ அது கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் தினம் அணிவிக்கப்படும். பச்சை பட்டு அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சலும் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும் என்கின்றனர். வெண்பட்டு, வெள்ளை மற்றும் ஊதாப்பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகர நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போகிறாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். எனக்கு தெரிந்து கடந்த சில ஆண்டுகளாகவே பச்சை பட்டுதான் உடுத்தித்தான் ஆற்றில் இறங்குகிறார் கள்ளழகர். ஆண்டாள் மாலை தல்லாக்குளம் பெருமாள் கோயிலிலிருந்து தங்கக்குதிரை வாகனத்தில் வைகையை நோக்கி புறப்படும் முன்பு ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து சூடிக் கொடுத்த நாச்சியாராகிய ஸ்ரீ ஆண்டாளின் மாலையை சாற்றிக் கொள்கிறார். ஸ்ரீ அழகர் ஆற்றுக்கு செல்லும் பொழுது முதலில் வெட்டிவேர் சப்பரத்திலும் பிறகு மைசூர் மண்டபத்திலிருந்து 1000 பொன் சப்பரத்திலும் எழுந்தருளும் காட்சியை காண கண்கள் பல கோடி வேண்டும். தங்கக்குதிரை வாகனத்தில் அழகர் தல்லாக்குளத்தை விட்டு தங்கக்குதிரை கள்ளழகர் கிளம்பியதுமே வைகை ஆற்றில் காத்திருக்கும் பக்தர்களின் ஆரவாரம் ஆரம்பமாகிவிடும். வைகையில் ஓடும் நீரில் நின்று கொண்டு தன்னை தரிசிக்க ஆவலுடன் காத்திருக்கும் பக்தர்களை காண ஆடி அசைந்து வருவதை காண்பதே தனி அழகுதான். வண்டியூரில் அழகர் வைகையில் இறங்கிய கள்ளழகர் மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர். ஆற்றில் இறங்கிய அழகர் ஆற்றின் வழியாகவே வண்டியூர் போய் சேருகிறார். கூடவே பக்தர்களும் அழகருடன் பயணப்படுகின்றனர்.
மண்டூக முனிவருக்கு சாபம். வண்டியூரில் பயண களைப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ளும் கள்ளழகர் அங்குள்ள பெருமாள் கோயிலை வலம் வந்து அதன் பிறகு சர்பவாகத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம் வந்து சேருகிறார். தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்துக்கு மாறும் அழகர் அங்கு தன் வருகைக்காக தவம் செய்து கொண்டிருக்கும் மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் தருகிறார். தசாவதார காட்சி பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டகப்படி மண்டபத்திற்கு இரவில் வந்து சேருகிறார். அங்கு தங்குகிறார். இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தும் அழகர் அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்கில் தல்லாக்குளத்தில் உள்ள சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவார். பூப்பல்லக்கில் கிளம்புவார். அன்றைய தினம் இரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லக்கில் ஜோடனை நடக்கும். மறுநாள் அதிகாலையில் பூப்பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநெடுக பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்தவாறே அழகர் கோயிலை சென்றடைவார். திருமலை நாயக்கர் 16ஆம் நூற்றாண்டு வரை கள்ளழகர் அழகர் கோவிலில் இருந்து புறப்பட்டு அலங்காநல்லூர், தேனூர் ஆகிய ஊர்கள் வழியாக சோழவந்தான் வந்து அங்குள்ள வைகை ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். சைவம் வைணவ சமயங்களை ஒன்று சேர்க்கும் விதத்தில் திருமலை நாயக்கர் இந்த விழாவை மதுரைக்கு மாற்றி அமைத்தாராம்.
சுமார் 10 லட்சம் பேருக்கு மேல் ஒரே இடத்தில் கூடும் திருவிழா இது. மதுரைக்கு வடக்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை கம்பீரமாக காட்சி தருகிறது. பார்ப்பதற்கு காளை வடிவில் இருப்பதால் இந்த மலைக்கு விரிஷபாத்ரி என்று ஒரு பெயர் உண்டு. தன்மேல் ஏவி விடப்பட்ட சாபத்திற்கு விமோசனம் கேட்டு யமதர்மன் இந்த மலைக்கு வந்து பெருமாளை வேண்டி தவமிருந்தான். தவத்தை மெச்சி யமதர்மனுக்கு பெருமாள் சாப விமோசனம் தந்தபோது இதேபோல் இங்கேயே தங்கியிருந்து பூலோக பக்தர்களுக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று யமதர்மன் கேட்டுக்கொண்ட காரணத்திற்காக இந்த மலையில் பெருமாள் குடிகொண்டதாக புராணம் சொல்கிறது. எங்கும் இல்லாத சிறப்பாக இங்கு கள்ளழகராக அவதாரம் எடுத்து எழுந்தருளியிருக்கும் சுந்தரராஜ பெருமாள் சங்கு, சக்கரம், வில், வாள், கதை என பஞ்சாயுதங்களுடன் காட்சி தருகிறார். அது மட்டுமின்றி இங்கு மட்டும்தான் பெருமாளின் கையில் உள்ள சக்கரம் புறப்பட தயாராக இருக்கிறது. பக்தர்களிடமிருந்து அபயக்குரல் வந்தால் கன நேரமும் தாமதிக்காமல் துஷ்டர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக சக்கரத்தை பிரயோக நிலையிலேயே வைத்திருக்கிறார் பெருமான். மூலவருக்கு அடுத்தபடியாக அதிமுக்கியமானவர் சோலைமலைக்கரசராக விளங்கும் உற்சவர்தான். அபரஞ்சி என்பது தேவலோக தங்கம் என்பதால் இந்த பெருமாளையும் தேவலோக பெருமாளாக பூஜிக்கிறார்கள். உலகத்திலேயே அபரஞ்சி தங்கத்திலான பெருமாள் சிலைகள் 2 இடங்களில்தான் இருக்கின்றன. ஒன்று அழகர் கோயில், இன்னொன்று திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமி கோயில். அழகர் ஆற்றில் ஏன் இறங்குகிறார் என்பதை பற்றி பார்ப்போம்.
சுதபஸ் என்ற முனிவர் நூபுர கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவமிருந்தார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அவ்வழியாக வந்தார். பெருமாளை நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டூகோ பவ என சாபமிட்டார். அதற்கு தவளையாக போக கடவாய் என அர்த்தம். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோசனத்திற்கு வழிகேட்ட போது விவேகவதி தீர்த்தக்கரையில் நீ தவம் கொண்டிரு, சித்திர பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என சொல்லியிருக்கிறார் துர்வாசர். விவேகவதி தீர்த்தக்கரை என்பது வைகை கரை. அதன்படி வைகை கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்கள் விவரிக்கின்றன. சித்ரா பௌர்ணமிக்கு 4 நாள் முன்னதாக சித்திரை திருவிழா தொடங்கிவிடுகிறது. முதல் 2 நாட்கள் கோயிலில் இருப்பார் அழகர். மூன்றாம் நாள் மாலை மதுரையை நோக்கி புறப்படுகிறார். ஆரம்ப காலத்தில் கோயிலை விட்டு கிளம்பும் அழகர் அலங்காநல்லூர் போய் சேருவார். அங்கு அழகரை குதிரை வாகனத்தில் தூக்கி வைத்து அலங்காரம் செய்வார்கள். அழகருக்கு அலங்காரம் செய்யும் ஊர் என்பதால் அலங்கார நல்லூராக இருந்து பின்பு அலங்காநல்லூராக மாறிப்போனதாக சொல்கிறார்கள். அலங்காநல்லூரில் இருந்து தேனூருக்கு வந்து வைகை ஆற்றில் இறங்கும் அழகர் அதன் பிறகு வண்டியூருக்கு வந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுப்பார். இதனால் மண்டூர் என அழைக்கப்பட்டு அதுவே மண்டியூராகி பிறகு வண்டியூராகி போனதாம். கள்ளர்கொண்டை, கொண்டையில் குத்தீட்டி, கையில் வலைத்தடி, இரும்பில் ஜமத்தாடு என விதவிதமான ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி புறப்படுகிறார் கள்ளழகர். அழகர் மலையிலிருந்து தங்க பல்லக்கில் புறப்பட்டு வரும் அவர் வழிநெடுக பக்தர்களால் ஏற்பாடு செய்யப்படுகிற 500க்கும் மேற்பட்ட மண்டகப்படிகளில் ஆசி வழங்கிவிட்டு 4ஆம் நாள் இரவு தல்லாக்குளம் பெருமாள் கோயிலுக்கு வந்து சேருகிறார். அதற்கு முன்னதாக மதுரை எல்லையான 3 மாவடியில் அழகரை மக்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவை நிகழ்ச்சி களை கட்டுகிறது. 4ஆம் நாள் இரவு தல்லாக்குளம் பெருமாள் கோயிலில் கள்ளழகருக்கு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கும் நூபுர கங்கையிலிருந்து தீர்த்த நீர் தலை சுமையாக கொண்டு வரப்படுகிறது. அபிஷேகம் முடிந்ததும் அழகருக்கு அலங்காரம். இதிலும் கூட ஒரு நம்பிக்கை. அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும். இந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்களில் பட்டுப்புடவைகள் இருக்கும். கோயிலின் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த வண்ண புடவை சிக்குகிறதோ அது அன்றைய தினம் அழகருக்கு அணிவிக்கப்படும்.
அழகர் எந்த வண்ணப்புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சல் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும். வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகர நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போறாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஐந்தாம் நாள் பௌர்ணமி அன்று அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம். இதற்கு தல்லாக்குளத்தை விட்டு கள்ளழகர் கிளம்பியதுமே தண்ணீர் பீச்சும் வைபவம் தொடங்குகிறது. அந்த காலத்தில் அழகர் வருவதற்கு புதிதாக பாதை அமைத்ததால் தூசி கிளம்பாமல் இருப்பதற்காகவும் வெப்பத்தை தணிப்பதற்காகவும் தண்ணீர் பீச்சும் பழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். காலப்போக்கில் தண்ணீர் பீச்சுவது ஒரு முக்கிய வைபவமாக மாறிப்போனது. அழகர் ஆற்றில் இறங்கி வண்டியூர் போய் சேரும் வரை இந்த வைபவம் கலகலப்பாக நடக்கிறது. ஆற்றில் இறங்கும் அழகரை மதுரையில் உள்ள வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு அழைப்பார். ஆற்றுக்குள் இருவரும் மாலை மாற்றி மரியாதை பண்ணி கொள்வார்கள். அதன் பிறகு மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர். வழிநடுக வரவேற்பு பெற்றுக்கொண்டு ஐந்தாம் நாள் இரவு வண்டியூர் போய் சேருகிறார் அழகர். ஆறாம் நாள் அதிகாலையில் அழகருக்கு ஏகாந்த சேவை. பயணக்களைப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ளும் கள்ளழகர் வண்டியூர் பெருமாள் கோயிலை வலம் வருவார். அதன் பிறகு சர்ப்ப வாகத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம் வந்து சேருகிறார் அழகர். தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்துக்கு மாறும் அழகர் அங்கிருந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருகிறார். பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டகப்படி மண்டபத்திற்கு ஆறாம் நாள் இரவு வந்து சேருகிறார். அன்றிரவு அங்கு தங்குகிறார். இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தும் அழகர் ஏழாம் நாள் காலையில் அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்கில் தல்லாக்குளத்தில் உள்ள சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவார். அன்றிரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லக்கில் ஜோடனை நடக்கும். எட்டாம் நாள் அதிகாலையில் பூப்பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநெடுக பூஜை புனஸ்காரங்களை ஏற்றுக்கொண்டு ஒன்பதாம் நாள் காலையில் அழகர் கோயிலை சென்றடைவார். 10ஆம் நாள் பயணக்களைப்பு நீக்குவதற்காக உற்சவ சாந்தி அபிஷேகம் நடக்கிறது.
சித்திரை திருவிழா ஜே ஜேன்னு நடந்து கிட்டத்தட்ட 450 மண்டகப்படிகள் வரைக்கும் சாமி பார்த்துட்டு திரும்ப அழகர் மலைக்கு வரும்போது சாமி வந்த உடனே அவரை பட்டார்னு கோயிலுக்குள்ள விடுறது கிடையாது. முன்னால இருக்கக்கூடிய மண்டபத்திலேயே அவர் எழுந்தருள் இருப்பாரு. இந்த ஒரு விஷயத்தோட தொடர்பு பட்டு காலங்காலமா சொல்லப்படக்கூடிய ஒரு வாய்மொழி கதை இருக்கு. அதுல என்ன சொல்லப்படுதுன்னா, ஆண்டாள் தாயார் இப்படி மதுரைக்கு போயிட்டு திரும்ப வரக்கூடிய அழகரை மறுபடியும் கோயிலுக்குள்ள அனுமதிக்கலைன்னும், போற வழியிலையும் வார வழியிலையும் அத்தனை மண்டகப்படிகள்லையும் எத்தனை பேர் கண்ணு பட்டிருக்குமோ, அதனால என்னென்ன தோஷங்கள்லாம் உருவாயிருக்குமோன்னு சொல்லிட்டு அவரை மண்டபத்திலேயே தங்கி இருந்து அவர் மேல இருக்கக்கூடிய தோஷங்கள், அவருக்கு பட்டிருந்த கண்ணேர்களை எல்லாம் போக்கிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ள வாங்கன்னு அந்த அம்மா சொன்னதாகவும், அந்த அம்மா சொன்னதின் பேரிலே மண்டபத்திலேயே 3 மாசத்துக்கு அழகர் எழுந்தருளி இருப்பாரு. அதுக்கப்புறமா 3 மாசம் கழிச்சு நடக்கக்கூடிய ஆடி மாசத்துல அழகர் உற்சவத்தை தான் அவர் தீர்த்தமாடிட்டு மறுபடியும் ஆண்டாள் தாயார உள்ள போய் கோயிலுக்குள்ள சந்திப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையிலேயே அழகர் சாமிய அவருடைய சொந்த கோயிலுக்குள்ளேயே வரவிடாம ஆண்டாள் தாயார் வந்து வழிமறிச்சு நீங்க மண்டபத்திலே உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லி அங்கேயே தங்க வைக்கிறாங்களா. அழகர் கோயில்ல மொத்தம் 4 தாயார்கள் இருக்காங்க. பங்குனி உத்திரத்தப்ப அழகர் கோயில்ல நம்ம பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவம் நடக்கும். அன்னைக்கு அழகரு, ஸ்ரீதேவி, பூதேவி, ஆண்டாள், கல்யாண சுந்தரவள்ளி இப்படி 4 தாயார்களோட சேர்ந்து திருக்கல்யாண மண்டபத்துக்கு வருவாரு. அங்க வச்சு அழகருக்கு இந்த 4 தாயார்களோடையும் திருமணம் நடக்கும். அப்படி இருக்கும்போது ஆண்டாள் தனிப்பட்ட முறையில வந்து அழகரை இப்படி மண்டபத்துல தங்க வச்சிட முடியுமா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வியா இருக்கும். ஆனா ஆண்டாளுக்கு அழகர் மேல எந்த அளவுக்கு உரிமை இருக்கு, எந்த அளவுக்கு பாசம் இருக்கு, எந்த அளவுக்கு இவங்க 2 பேருக்கு நடுவுல சம்பந்தம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆண்டாளை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பூர்வ ஜென்ம கதைகள், பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் அதையெல்லாம் எடுத்து தனியா வச்சுட்டு பார்த்தோம்னா அந்த அம்மா கோதைங்கிற பேர்ல ஒரு சாதாரண மனுஷியாக நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வாழ்ந்தாங்க. அப்படி இருக்கும்போது சின்ன வயசுல இருந்தே அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சது பூராமே கண்ணா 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 தான். கண்ணனை தவிர அவங்களுக்கு எதுவும் தெரியாது, தெரிஞ்சுக்க ஆசைப்படவும் இல்லை. இப்படி 12 ஆழ்வார்கள்ல பெரியாழ்வாரா இருக்கக்கூடிய விஷ்ணு சித்தருடைய மகளாக இந்த அம்மா வளர்ந்து வரும்போது இப்படி கண்ணன் மேல அவங்க பாசம் வைக்கிறத பார்த்தோ, இப்படி அவருக்காகவே உருகிறத பார்த்தோ நம்ம ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அம்மா தன்னுடைய வாழ்க்கை துணையாகவே கண்ணனை தவிர பெருமாளை தவிர வேற யாரையுமே ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டுக்கு போறாங்க. பொதுவாகவே கண்ணன் பூமியில வாழ்ந்த அந்த மகாபாரத காலகட்டம் துவாபர யுகத்திலேயே கோகுலத்தில் இருந்த கோபியர்கள் எல்லாருமே எப்பயுமே கண்ணனுடைய சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அதுக்காக மார்கழி மாசத்துல காத்தியாயனி விரதம் அப்படின்னு ஒரு விரதத்தை இருந்து கண்ணபெருமானோட சேர்ந்தாங்க அப்படின்னு கதைகள் சொல்லப்படும். அதே மாதிரியே இந்த கோதை அப்படிங்கிற பொண்ணும் இந்த கலியுகத்துல பிறந்து கிட்டத்தட்ட 1200 1300 வருஷங்களுக்கு முன்னாலதான் இந்த அம்மா வாழ்ந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த இந்த அம்மா எப்படியாவது கண்ணனைத்தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா கல்யாணமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து அதுல ஆணித்தரமா நின்று கடைசியாக பெருமாளோட போய் கலந்தாங்க. ஸ்ரீரங்கத்துல போய் அரங்கநாத பெருமாளோட அந்த அம்மா சேர்ந்தாங்க அப்படின்னு வரலாறு சொல்லும். சோ இந்த கலிகாலத்துல சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால வாழ்ந்த இந்த கோதை ஒரு ஆண்டாள் தாயாராக, ஆண்டவனையே ஆண்டு அவருடைய மனசுல இடம் பிடிச்ச ஆண்டாள் தாயாராக மாறினதுனால அவருக்கு எப்பயுமே தனிச்சிறப்பு இருக்குது.
அழகர் மலையில இருக்கக்கூடிய பெருமாள் கூட இன்னமுமே அவருக்கு நெருக்கமான பந்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த அம்மா குமரியா இருந்து சாமியையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தில் இருக்கும்போது அவங்க அப்பா பெரியாழ்வார் எத்தனையோ திவ்ய தேசங்கள்ல இருக்கிற ஒவ்வொரு சாமிகளை பத்தியும் ஒவ்வொரு பெருமாளுடைய வடிவங்களை பத்தியும் சொல்லிக்கிட்டே வருவாங்களாம். அந்த சமயத்துல ஸ்ரீரங்கத்துல இருக்கிற அரங்கநாத பெருமாளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இந்த ஆண்டாள் முடிவெடுத்துறாங்க. அப்படி ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாத பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அழகர் மலையில இருக்கக்கூடிய இந்த பெருமாள் கிட்ட அந்த அம்மா ஒரு நேர்த்தி கடனை போடுறாங்க. அதாவது 100 தடா அக்கார அடிசலும் 100 தடா வெண்ணையும் உனக்கு படைக்கிறேன் பெருமாளே, என்னைய அரங்கநாத பெருமாள் கூட சேர்த்து வைங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேர்த்தி கடன். இப்படி ஆண்டாள் தாயார் போட்டுக்கிட்ட அந்த நேர்த்தி கடனானது அவருடைய நாச்சியார் திருமொழி பாடல்கள்ல சொல்லப்படுது.